என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சிபிஐ வேண்டும் சிபிஐ வேண்டும் என கேட்ட விஜய்க்கு அடுத்த வாரம் சம்மன் வரும், அவரும் டெல்லி வருவார். பல்லாவரத்தில் நடந்த திமுக நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு உபகரணங்களான கைப்பந்து, கால்பந்து, கபடி உடைகள், கேரம் போர்டு, கிரிக்கெட் பேட், பந்து, ஸ்டாம்ப், பாக்ஸிங், ஹெல்மெட், கிளவுஸ் மற்றும் வெளிமாநிலங்களுக்கு சென்று விளையாடும் வீரர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000 நபர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி பல்லாவரம் பகுதி மாமன்ற உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. அப்போது மாமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் காலில் விழுந்து வணங்கி பரிசுகளை வாங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்டாலின் பிறந்தநாள் நாடு முழுவதும் இயக்க தோழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் தற்போது பிரமாதமாக பேச துவங்கிவிட்டார். இந்தியாவில் இருக்கும் தலைவர்களும் உதயநிதியை பற்றி பேசுகிறார்கள். உதயநிதியும் அவர்களை பற்றி பேசும் அளவுக்கு அரசியலில் வளர்ந்து விட்டார். வரும் தேர்தலில் தமிழகத்தில் ஒரு ரவுண்டு வந்தால் போதும், லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடுகிறார்கள். அதனால் நாம் யாரும் பயப்பட தேவையில்லை. அவர் 100 ஆண்டுகள் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் வழிநடத்த வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்து கட்சி ஆரம்பித்தவன் எல்லாம் அவனுக்கும் நமக்கும் தான் போட்டி என கூறுகிறான். எவ்வளோ பெரிய சமான எல்லாம் பார்த்த கட்சி நமது கால் தூசுக்கு சமம் என்று விஜய் மறைமுகமாக பேசுகிறார். பார்க்கத்தானே போறோம். சிபிஐ வேண்டும் சிபிஐ வேண்டும் என கேட்டார்கள். சிபிஐ போட்டு கொடுத்து விட்டார்கள். இப்போது டெல்லியில் போயிருக்கிறார்கள். மரியாதையாக எங்களுடன் கூட்டணி வாருங்கள், இல்லையென்றால் தோலை உரித்துவிடும் என டெல்லி கூறும். அடுத்த வாரம் விஜய்க்கு சம்மன் வரப்போகிறது. அவரும் டெல்லிக்கு செல்வார். முதலில் எங்களுடன் கூட்டணி வா என பாரதிய ஜனதா கூறும் பாருங்கள். இன்னும் 10 நாட்களில் என்னென்ன நடக்கப் போகிறது என்று அமித்ஷா எடுத்து விட்டாராம். இங்கேயே தங்கி தேர்தல் வேலை பார்ப்பதற்கு நாமெல்லாம் யார் யாரையோ பார்த்தோம், இவர்களை பார்க்க மாட்டோம். நாம் இறங்கி வேலை பார்த்தால் நம்மளை எதிர்ப்பவனுக்கு எவனுக்கும் தைரியம் இருக்காது என தெரிவித்தார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.